பிரதமர் modi பீகார்ல ஆட்சியில நிதிஷ்குமார் உட்கார வச்சுட்டு அப்படியே இன்னைக்கு ஆந்திரா மாநிலம் புட்டபர்த்திக்கு வந்திருக்காரு.
ம்.
இன்னைக்கு புட்டபர்த்தியில ரொம்ப ஒரு கோலாகலமான திருவிழா. அது காரணம் ஸ்ரீ சத்ய சாய் பாபா நூற்றாண்டு விழா அங்க வந்து கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து புட்டபர்த்தியில வந்து பிறந்தாரு. அவர் ஏழை மக்களுக்காக, அதே மாதிரி கல்விக்காக சத்திய பாபா அறக்கட்டளையின் மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாடுகள்ல இருந்து அங்க பக்தர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. தொடர்ந்து பத்து நாட்கள் கோலாகலமா நடக்க போகுது. இன்னைக்கு பிரதமர் modi வந்திருக்காரா, இருபத்தி ரெண்டாம் தேதி பிரசிடென்ட் வர போறாங்க, இருபத்தி மூணாம் தேதி டெப்டி பிரசிடென்ட் வர போறாங்க, அமைச்சர்கள் வர போறாங்க.
ம்ஹ்ம். ம்.
முக்கியமா எல்லாருமே அங்க வந்து குழும போறாங்க. சாய்பாபா பக்தர்கள் எல்லாம் பூரிச்சு போறாங்க அங்க.
ம்ஹ்ம்.
ஓகே, இன்னைக்கு பிரதமர் modi யோடைய விழாவுல சச்சின் டெண்டுல்கர், aishwarya rai எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. aishwarya rai பேசுறப்ப இனம் ஒன்றே அது மானுட இனம், மதம் ஒன்றே அது அன்பின் மதம், மொழி ஒன்றே அது உள்ளத்தின் மொழி அப்படின்லாம் வந்து பேசியிருக்காங்க அவங்க.
ம். ம். ஒரே ஒரு மதம் தான் இருக்கு. அது அன்புதான்னு சொல்லியிருக்காங்க. பிரதமர் modi கால தொட்டு ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காங்க.
ஆமா, கடவுள் எல்லா பக்கமும் இருக்காருங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
பிரதமர் modi அங்கதான் இருந்தாரு.
அங்க கொஞ்சம் இறுக்கமாவே இருந்தாரு. அதுக்கப்புறம் இங்க கிளம்பி வரும்போது உற்சாகமா வந்தாரு கோவைக்கு.
ம்.
கோவைக்கு வந்து வரும்போதே வந்து அந்த பூவை அள்ளி வீசினாங்க அவர் கார் மேல. அது அந்த செக்யூரிட்டியில உள்ளவர் தொடச்சிட்டே வந்தாரு. அப்படியே ஒரு ரோட் ஷோ மாதிரி வெளியே எப்பயும் கை காட்டுவாரு. ஒருவேளை இந்த எஸ்ஓபி எல்லாம் இன்னும் வரலங்கிறதுனால வெளியே கை காட்டலையான்னு தெரியல, கண்ணாடியில இருந்தே கை காட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த விழா நடக்கிற
தமிழ்நாட்டுல ரோட் ஷோல கை காட்டக்கூடாதுன்னு விதி இருக்கே, டிஎம்கே போட்ட விதி.
அதுதான் அதனாலதான் வந்து அவர் வந்து இல்ல அந்த நீதிமன்றத்திலயும் அந்த வழக்கெல்லாம் இருக்கிறதுனாலயோ என்னமோ, ஆனா ரோட் ஷோ பண்ணிட்டாரு, உள்ள இருந்தே வந்து கை காட்டிட்டாரு. சரி, அவர் ஸ்பீச்சுக்கு வருவோம். இங்க வந்தோடனே அவருக்கு வந்து ஒரு பீகார் காற்று வீசுற மாதிரி இருக்கு இங்க லைட்டா அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா விவசாயிகள் பச்சை துண்டை ஆட்டி என்னை வரவேற்த்தாங்க அப்படின்ட்டு.
அது காரணம் இருக்காது, சார் நடத்திக்கிட்டு இருக்காங்களா, அந்த வாசனை அடிக்குது கொஞ்சம் ஐயா.
ஆஹ் அதனால அதான் லைட்டா காத்தடிக்குது இங்க அப்படிங்கிற மாதிரிதான் ஸ்பீச் ஆரம்பிச்சாரு. அப்போ ரெண்டு சின்ன குழந்தைகள், சிறுமிகள் வந்து ஒரு இதை காட்டியிருக்காங்க, ஒரு ஒரு பதாகையை காட்டியிருக்காங்க.
ம்.
அதுல என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னா, நாங்க கிராஜுவேட் ஆகும்போது இந்தியா வந்து இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா இருக்கும், நாங்க ரிட்டையர் ஆகும்போது இந்தியா முதல் பெரு பெரிய பொருளாதார நாடா இருக்கும், உங்களோட விஷனுக்கு நன்றிங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க.
ம். ம். ம்.
இந்த ஜி கரெக்டா கேப்சர் பண்ணி என்னமா
இந்த கிராஜுவேட்டுங்கிற வார்த்தையை பார்த்துட்டாரா? கிராஜுவேட், நானும் ஒரு கிராஜுவேட், டபுள் டிகிரி வாங்கின கிராஜுவேட்.
ஆமா அதை ஆமா அதை தாண்டி நம்ம விஷனெல்லாம் பாராட்டியிருக்காங்களே, பெரிய பொருளாதார நாடு ஆகும்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா பாராட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பதாகையை பார்த்து பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அப்புறம் எனக்கு தமிழ் கத்துக்க முடியலையே தெரியலையேங்கிற அந்த வருத்தம் இருக்கு, ஆனா பி ஆர் பாண்டியன் ரொம்ப அருமையா பேசினாரு, எனக்கு தமிழ் தெரியலனாலும் அவர் உணர்வு எனக்கு புரிஞ்சுது, அது ஹிந்தி டிரான்ஸ்லேட் பண்ணி எனக்கு அது என்ன பேசினாருன்னு கொடுங்கன்னுலாம் கேட்டிருக்காரு. அதே மாதிரி ஆஹ்
ஏன்னா கையெல்லாம் கொடுத்தாரு பாண்டியன் பேசி கையெல்லாம் கொடுத்து.
சூப்பர் சூப்பர் அப்பு அப்படின்லாம் சொன்னாரு.